ஜூலை 3. இன்றைய புனிதர் புனித தோமா. இயேசுவின் 12 சீடர்களுள் ஒருவரான புனித தோமா சிறப்பு வாய்ந்தவர். காரணம், இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவருடைய உயிர்த்தெழுதலை உண்மையிலே உணர்ந்து நம்பிக்கையில் வேரூன்றப்பட்டவர். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று உயிர்த்த இயேசுவை நோக்கி இவர் கூறிய வார்த்தைகள் மிகவும் புகழ்பெற்றவையாக அமைந்தது. கலிலேயாவில் ஏழை மீனவ பெற்றோருக்கு பிறந்தவர் தோமா. லாசர் நோயிற்று இருப்பது அறிந்து அவரை காண யூதேயாவுக்கு போகலாம் என்று இயேசு கூறிய போது, அங்கு உம்மை கொல்ல தேடுகிறார்கள், வேண்டாம் என்ற மற்ற திருத்துதர்கள் சொன்ன போதும் நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம் என்று சொல்லி இயேசுவுக்கு துணிவை தந்தவர் தோமா. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று கூறிய இயேசுவின் வார்த்தையை தூய ஆவியின் வருகைக்கு பிறகு உணர்த்த திருத்தூதர்கள் நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டார்கள். யார் யார் எங்கு செல்வது என்று பார்க்க சீட்டு குலுக்கி போட்டார்கள். அப்போது தோமாவுக்கு பார்த்தியா நாடு செல்வதற்கு சீட்டு விழுந்ததாக மறைநூல் அறிஞரான ஒரிஜின் குறிப்பிடுகிறார். எப்படி இந்தியாவிற்கு வந்தார் என்று பார்க்கும்போது அரசன் கொண்டே போர்னஸ் என்பவரால் தச்சு தொழில் செய்ய இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்டவர். பாரம்பரிய செய்தியின்படி பயணம் புறப்பட்ட தோமா தட்சசீலம் என்னும் நகரத்தில் தனது போதனையை ஆரம்பித்தார். தோமா 52ஆம் ஆண்டு கேரளா பகுதிக்கு வந்தவர். அதோடு 7 இடங்களில் தன்னுடைய சபைகளையும் நிறுவினார். பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய சென்னை மயிலாப்பூர் பகுதிக்கு வந்தார். அங்கு எண்ணற்றோருக்கு திருமுழுக்கு கொடுத்தார். எனவே தோமையாரை கொல்ல அரசன் உத்தரவிட்டார். தன்னை பிடித்தவர்களிடமிருந்து தப்பி ஓடிய தோமா பெரியமலை பகுதியில் ஈட்டியால் குத்தி கொலை செய்யப்பட்டார்.